ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி அதே சுவையில் chilli mushroom நம்ம வீட்டிலேயே சிம்பிளாக எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலை நான் ஏற்கனவே mushroom நூடுல்ஸ் ரெசிபி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த mushroom நூடுல்ஸோட இந்த chilli mushroom சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மிக்சிங் பவுலில் மெஷர்மெண்ட் கப்புக்கு 1/4 கப் அளவுக்கு மைதா போட்டுக்கோங்க. மைதா எந்த அளவு போட்டிங்களோ அதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் உப்பு, அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். நல்லா கலரும் கிடைக்கும் அதனால். அப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்து மாவை ரொம்ப தளர்வாக வந்து மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு திக்னஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு mushroom கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மஷ்ரூமை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டி மஷ்ரூமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அப்படியே முழுசாகவே போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம அந்த மாவோடு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லா mushroom மேலேயும் மாவு வந்து நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் மட்டும் அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு ஊற விட்டுட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதே மெத்தடில் நீங்கள் வந்து நான்வெஜ் கூட பண்ணலாம். போன்லெஸ் சிக்கன் வாங்கிட்டு நீங்கள் வந்து இதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா அந்த மேலே இருக்கிற மாவு வந்து கிறிஸ்பியாக ஆகிற வரை ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதை நீங்கள் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா அப்படியே கூட சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நல்லா வந்து அந்த மேலே உள்ள மாவெல்லாம் ஃப்ரை ஆகி அந்த எண்ணெயில் கொஞ்சம் சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா இதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துகிட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லா மஷ்ரூமையும் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து mushroom நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லாவே கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு வந்திருக்கு. இப்போ அடுத்தது வந்து இதுக்கு தேவையான சாஸ் ரெடி பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் chillysauce, 1 teaspoon soya sauce, 1 teaspoon அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் ஊற்றிருக்கேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த சாஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து chilli mushroom பண்ண போகிறோம். இதில் chillysauce வந்து உங்களுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா 1 இன்ச் அளவு இஞ்சியை தோல் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதே மாதிரி பூண்டு ஒரு 5-6 பல் பூண்டையும் நல்லா மெல்லிசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து எப்படி போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெங்காயத்தை 4 பீஸாக கட் பண்ணிவிட்டு அதோட பெட்டல்ஸை தனித்தனியாக அதை வந்து எடுத்துட்டு அதை நீங்கள் போட்டுக்கோங்க. அதே மாதிரி குடைமிளகாவையும் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகாவை நீளவாக்கில் கீறி போட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கிட்டு அது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. எல்லோ ரெட் கேப்சிகம் கிடச்சிச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம கலந்து வச்சுருக்கிற அந்த சாஸை வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயமும் குடைமிளகாவும் பார்த்திங்கன்னா நம்ம குழம்புக்கெல்லாம் வதக்குற மாதிரி ரொம்ப போட்டு வதக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு முக்கால் பதத்துக்கு வேகிற மாதிரி தான் நம்ம வதக்கணும். நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் அது வந்து க்ரன்ச்சியாக இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு வதக்கினா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூமை இது கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ட்ரை mushroom சில்லியாக பண்ணுறதுனால நான் இதில் வந்து கார்ன்ஃப்ளவரோ எதுவுமே நான் வந்து சேர்க்கலை. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் ஒரு கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டேஜில் இது கூட சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக கொஞ்சமாக நம்ம வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் கட் பண்ணி போட்டுட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் chilli mushroom ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.